தங்கமயிலோட வாழ்க்கையில சூனியம் வச்ச பாண்டியனோட சம்மந்தி கதிரை காப்பாத்துறதுக்காக பொய் சொன்ன செந்தில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சரவணன் அண்ட் தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சொகுசாக தங்குறதுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்த கதிர் இப்போ பாண்டியன் கிட்ட மாட்டிக்க போறார். அதாவது பாண்டியன் வழக்கம் போலவே கடற்கணக்கை வீட்டில் வச்சு பா அரசியை எழுதி கணக்கு பார்க்க சொல்றாரு. அப்படி அரசி கணக்கு பார்க்கும்போது ஆயிரம் ரூபாய் குறையுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ பாண்டியன் செந்தில் அண்டு பழனிசாமி கிட்ட ஏதாச்சும் கணக்கு விட்டு போயிருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அவங்க எதுவுமே இல்லை, சரியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில பாண்டியனுக்கு பார்த்தீங்கன்னா கதிர் மேலே சந்தேகம் வருது. உடனே பாண்டியன் எல்லார் முன்னாடியும் என்னைக்குமே இல்லாமல் இன்னைக்கு திடீர்னு உன் பையன் கடைக்கு வந்தான், அவன் கடைக்கு வரும்போதே நான் நினச்சேன் பணத்துக்காகத்தான் வரான்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இப்போ ஆயிரம் ரூபாய் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதிரை கூப்பிட்டு அவமானப்படுத்துறாரு. அப்போ கதிர் நான் எதுவும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சமாளித்து பார்க்குறாரு. அதுக்கு பாண்டியன் என்கிட்ட இருந்து இப்படி பணத்தை எடுத்து தான் எனக்கு மாதம் மாதம் நீ பணம் கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்துகிற விதமாக கதிரோட இமேஜையே டேமேஜ் பண்ணுறாரு. இதுக்கு மேலேயும் விட்டால் பிரச்சனை பெருசாயிடும் அப்படிங்கிறதுனால செந்தில் பார்த்தீங்கன்னா பொய்யான ஒரு கணக்கை சொல்லி ஒருத்தர் கம்மியாக தான் பணம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சிட்டாரு. இதை நம்பின பாண்டியன் பிரச்சனை பண்ணாமல் அப்படியே போயிட்டாரு. ஆனால் அந்த நபர்கிட்ட கேட்கும்போது தான் செந்தில் மாட்டுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ள அக்கௌண்ட்ல இருந்த பத்தாயிரம் ரூபாய் பணமும் எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆச்சு அப்படிங்கிறத பாண்டியன் கண்டுபிடிச்சிடுவாரு. சாக மொத்தத்தில் இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு செந்தில் அண்டு கதிர் வசமாக பாண்டியன் கிட்ட சிக்க போகிறாங்க. இதை தொடர்ந்து சரவணன் அண்டு தங்கமயில் ஹோட்டலில் சந்தோஷமாக பேசிக்கிட்டு எடுத்த ஃபோட்டோவை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதோட அந்த ஃபோட்டோவை குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அனுப்பி வைக்கிறாங்க. அப்போது இதை பார்த்த தங்கமயிலோட தங்கச்சி சந்தோஷத்தோட அந்த ஃபோட்டோக்களையும் பாக்கியத்துக்கிட்ட காட்டுறாங்க. உடனே Bakyam சந்தோஷப்படாமல் தங்கமயிலுக்கு கால் பண்ணி திட்டுறாங்க. இப்படி நீ சந்தோஷமா இருக்கவா அங்கே போன, இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா மாப்பிள்ளையை கவுக்கிறதுக்கு உனக்கு தெரியாதா? எதனா ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே அதை மறந்து பேசிடக்கூடாது. ஹோட்டலில் பணம் இல்லாமல் வெளியே ரொம்ப நேரம் நின்று அசிங்கப்படுத்தினதை வச்சு ரெண்டு நாள் சண்டை போட்டு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நீ தந்திரமா நீ நடந்திருக்கணும். அதை விட்டுட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் சாப்பிட்றத பற்றியும் பேசி இந்த மூணு நாளை சந்தோஷத்தை மட்டும்தான் நீ யோசிக்கிற. ஆனால் அடுத்ததாக எத்தனை வருஷம் ஆனாலும் உன் பேச்சை கேட்குற அளவுக்கு மாப்பிள்ளையை நீ மாத்துறதுக்கு உனக்கு தெரியாதா? உன் பேச்சை கேட்டால் மட்டும்தான் நாளை பின்ன உன்னோட விஷயங்கள் பற்றி தெரிஞ்சாலும் உனக்காக சப்போர்ட் பண்ணி உன் கூட நிற்பாரு. அப்போது உன் கூட இருக்கும்போது கையில் பணம் இல்லாமல் இருந்தால் எப்படி சமாளிப்ப? அதனால் இப்பயே அவர்கிட்ட பேசி சம்பாதிக்கிற பணத்தை நீ கைவசம் வச்சுக்கிற அளவுக்கு காரியத்தை சாதிச்சு காட்டணும். இந்த மாதிரி தங்கமயில் மண்டையில் பல விஷயங்களை சொல்லி மந்திரம் போட்டுட்டாங்க Bakyam. இதை கேட்ட தங்கமயிலும் அம்மாவோட பேச்சை கேட்டு சரவணன் கிட்ட சண்டை போடுறதுக்கு தயாராயிட்டாங்க. இப்படியே போனால் தங்கமயிலுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். ஏன்னா என்ன ஆனாலும் சரவணன் குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது Bakyam நல்லா இருந்த மகளுடைய வாழ்க்கையில சூனியம் வச்சது போல மண்ணள்ளி போட போறாங்க.
இன்னொரு பக்கம் ராஜி யாருக்குமே தெரியாமல் டியூஷன் எடுக்கிறான். அதே மாதிரி அம்மாவோட நகை இப்போ ராஜி கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது சக்திவேல் அண்டு முத்துவேலுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயம் இதை வச்சு பாண்டியனை அவமானப்படுத்துகிற விதமாக பேசி சண்டையை இழுக்க போகிறாரு. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு தரமான சம்பவம் கூடிய சீக்கிரமே காத்துட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.